இன்று.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலே இன்று நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் நாம் சந்திக்கின்றோம். வழமை போன்று ஒவ்வொரு நாளும் இன்று நிகழ்ச்சி ஒவ்வொரு நாளும் இடம்பெறக்கூடிய விடயங்களை தொகுப்பாக உங்களுக்கு தரும். அது தொடர்பான கலந்துரையாடலாக இன்று நிகழ்ச்சி வரும். இன்றைய நாளிலும் அது தொடர்பிலே நாங்கள் ஒரு கலந்துரையாடலை மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். மிக முக்கியமாக நாட்டில் இடம்பெறக்கூடிய தற்போதைய நிலைமைகள் தொடர்பிலே பேசக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இன்றைய நிகழ்ச்சி அமையப் போகிறது. எனவே இன்றைய நாளில் நாங்கள் நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்திருப்பது தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்திலே சந்தித்திருக்கிறோம் இன்றைய நிகழ்ச்சியிலே. எனவே நிறைய விடயங்கள் உங்களோடு அன்றைய நாளில் நாங்கள் பேசியிருந்தோம். இன்னும் பல விடயங்கள் பேசுவதற்கான சந்தர்ப்பமாக மாறி இருக்கிறது. குறிப்பாக நேற்றைய நாளை பொறுத்தவரையிலே பாராளுமன்றத்தில் மிக முக்கியமான ஒரு குழுநிலை விவாதம் இடம்பெற்றிருந்தது. கல்வி தொடர்பாக, கல்வி, உயர்கல்வி, அது போன்று தொழிற்கல்வி தொடர்பான பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம். பலரும் பல கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமாக இந்த கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான விடயங்கள் ஒரு புறம் சென்று கொண்டிருக்கிறது. எனவே இதனை மையமாக கொண்டு பார்க்கின்ற பொழுது இம்முறை வரவு செலவு திட்டத்திலே கல்வி தொடர்பிலே அதிக கவனம் செலுத்தப்பட்டிருந்தது. மக்களுடைய பார்வையும் எதிர்பார்ப்பும் அதிகமாக காணப்பட்டது. எனவே அவ்வாறு பார்க்கின்ற பொழுது நேற்றைய நாளிலே இந்த கல்வி தொடர்பிலே விவாதங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற போது பலரும் பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அப்போது இந்த கல்வி தொடர்பிலே நிதி ஒதுக்கீடு அரசாங்கம் செய்திருக்கின்ற நிலையில் என்ன மாதிரியான விடயங்கள் இடம்பெறுகிறது என்பது தொடர்பான ஒரு தெளிவுபடுத்தல் எங்களுக்கு வேண்டியதாக இருக்கிறது. முதலாவதாக நான் உங்களிடம் கேட்கின்ற ஒரு விடயம், கல்வி மறுசீரமைப்பு நடைமுறை விடயத்திலே நீங்கள் பல யோசனைகளை முன்வைத்திருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு தெரியும், நீங்களும் வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒருவர், யாழ்ப்பாணத்திலே கல்வி கற்ற ஒருவர், உங்களுக்கு யாழ்ப்பாணத்தினுடைய கல்வி நிலைமை தொடர்பாக நன்றாக தெரியும். எனவே அவ்வாறு இருக்கின்ற பொழுது யாழ் மாவட்டத்தினுடைய கல்வி நிலையை அடுத்த படிக்கு கொண்டு செல்கின்ற ஒரு யோசனை மிக முக்கியமாக தொழில்நுட்ப கல்வியாக இருக்கலாம். நவீன தற்போது உலகத்தோடு, உலக சந்தையோடு, உலக கல்வி நிலையோடு போராடக்கூடிய, மோதக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது. வடக்கு கிழக்கு இரண்டிலும் இருக்கிறது மிக முக்கியமாக. எனவே அவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த புதிய கோணத்தில் கல்வியை முன்கொண்டு செல்வதற்கு வடக்கு கிழக்கிலே நீங்கள் வைத்திருக்கக்கூடிய யோசனைகள் என்ன? என்ன மாதிரியான பாடசாலை அபிவிருத்திகள் வரப்போகிறது? என்னென்ன புதிய விடயங்களை கொண்டு வரப்போகிறீர்கள்?
உண்மையாகவே எங்களுக்கு தெரியும், வடமாகாணம் என்பது கல்வியில் சிறந்து விளங்கிய பிரதேசம்.
ம்
ஆனால் இன்றைக்கு மனவருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்பதுதான் நாங்கள் 9வது இடத்தில் இருக்கின்றோம்.
ம்
அது உண்மையாகவே கடந்த ஆட்சியாளர்களின் செயற்பாடும் அதே நேரம் அங்கே இருப்பவர்களின் மக்களின் அந்த நிலைக்கு தள்ளியதன் காரணமாக இன்று பெரும்பாலும் நான் நினைக்கிறேன் வடமாகாணத்தில் வைத்து கல்வியை பிள்ளைகளுக்கு கற்பிப்பதற்கு பெற்றோர்கள் இன்னல்லான துயரங்களை அனுபவிக்கின்றார்கள்.
ம்
எங்களுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கினாலும் அங்கே பிரச்சனை இருக்குமாக இருந்தால் கல்வி கற்ற சமுதாயம், பணம் வசதி படைத்தவர்கள் நகர வேண்டிய ஒரு துப்பாக்கி நிலையை ஏற்பட்டிருக்கிறது, கொழும்பை மையமாகவும் வெளிநாட்டை.
ம்
அந்த வகையில் நாங்கள் இன்று அவதானித்திருக்கின்றோம், இந்த போதைப்பொருள் என்பது ஒரு பெரிய வலைப்பின்னலாக பாடசாலை மாணவர்களையும் மாணவிகளையும் இலக்கு வைக்கின்றார்கள்.
ம்
ஏனென்றால் இது தொடர்பாக நான் ஆராய்ந்திருக்கின்றேன். நான் ஒரு அங்கே படித்தவன் என்ற வகையில், அங்கே கீழ்மட்டத்தில் பழகியவன் என்ற வகையில், நான் மேல்மட்டத்தில் இருந்து அரசியலுக்கு வந்தவன் இல்லை. கீழ்மட்டத்தில் எவ்வாறு பாடசாலை மாணவர்களுக்குள் போதைப்பொருள் உள்நுழைகிறது நான் நினைக்கின்றேன்.
ம்
பெண்களுக்கும் கூட இந்த வலையமைப்பில் சிக்கியுள்ளார்கள்.
ம்
எங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு வரையறை இருக்கிறது. அந்த வரையறைக்குள் நின்று தான் சிந்திப்பார்கள். வெளியில் வரும்போது இது அவசியம் வெளியில் வந்துட பயப்படுவார்கள்.
ம்
அப்போது பல பெண்களை இந்த போதைப்பொருள் மாபியாக்கள் பல பெண்களை இலக்கு வைத்து காதல் என்ற போர்வையில் வலையில் விழித்து அவர்களுக்கு போதைப் பொருட்களை பழக்குகின்ற தன்மை காணப்படுகிறது. அது அவதானித்திருக்கிறேன். அவர்களை பயமுறுத்தி ஒரு சில ஆதாரங்களை அவர்களிடமிருந்து பெற்று அவர்களை வலுக்கட்டாயமாக போதைப் பொருளுக்கு தள்ளுகின்ற.
ம் ம்
நான் ஒரு மாறந்தேன், ஒரு வெளிநாட்டில் இருக்கின்றவர்கள் அவர்களை கூட இந்த வலையில் சிக்கி இருக்கிறார்கள்.
ம் ம்
பெண்களை போதைப்பொருள் வியாபாரிக்கு நிலையத்துக்கு தள்ளுகின்ற நிலை இருக்கிறது. ஏனென்றால் அவர்களை பயன்படுத்தி அவர்களிடம் வீடுகளையும் வைத்து பைக் பண்ணி பண்ணுகிற விரட்டி செய்கின்ற நிலை ஒரு கட்டத்தில் அந்த நிலைக்கு செல்கிறார்கள். அதனால் தான் இந்த கல்வி என்பது விழுந்திருக்கிறது.
இப்போ இந்த போதைப்பொருள் தொடர்பான விடயங்களை கட்டுப்படுத்துவதிலே அரசாங்கம் கூடிய கவனம் செலுத்தி வருகின்ற நிலையில் வடக்கில் நீங்கள் என்ன மாதிரியான விடயங்களை நான் இந்த கடந்த நாட்களிலே வடக்கில் அவ்வாறான சுற்றி வளைப்புகளோ இதுகளோ காண கிடைப்பது குறைவாக இருக்கிறது, ஏன்?
வடக்கில் இப்போது அதிகளவானவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ஆ
யாழ் பேருந்து நிலையத்திலும் கூட போதைப்பொருள் மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ம்
அதிகளவானவர்கள் இன்று கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்று யாழ்ப்பாணத்தில் அவ்வாறான தகவல் வந்து கொண்டிருக்கின்றன. எங்களுக்கு தெரியும், இதுகளை எல்லாத்தையுமே முற்றுமுழுதாக ஒரு நாளில் ஒழிக்க முடியாது. இன்று எமது கட்சி காரியாலயத்திற்கு நம்ப மாட்டேங்க மொட்டாக்கு போட்டு கொண்டு வருகிறேன்.
ம்
ஒரு ஆள் வெளிநாட்டில் இருக்கிறார், வைவோஸ் பண்ணி பிள்ளையை வைவோஸ் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் கொண்டே செய்திருக்கிறாங்க போதைப்பொருள் கடத்தல்காரர்கள்.
ம்
வெளிநாட்டில் அவர் பணம் இருந்தபடியால் தப்பி வெளிநாட்டுக்கு போனார். அவரது பிள்ளையை கொழும்பில் கொண்டு வந்து வைத்திருக்கிற பிள்ளை வைவோஸ் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து திருகோணமலையில் கொண்டே, அதுவும் அங்கே இருக்கிறவர்கள் பணம் கொடுத்து அரச உத்தியோகத்தர்களை வலுக்கட்டாயமாக செய்திருக்கிறார்கள். பாடசாலை மாணவியை அவர் பிறகு கொழும்பு வந்து கொழும்பிலும் அவவை கடத்துவதற்கான வலையமைப்பை விரித்து போலீசார் மம்பிட்டு போலீசார் வெட்டி, ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு பிறகு போலீஸுக்கு கோல் வருது, அவரை விடுறோம் என்று.
ம் ம்
இங்கே இருக்கும் பிரபல அரசியல்வாதியும் தொடர்பு வைத்து இப்போது வெளிநாட்டிலிருந்து தகவல் வந்தார். நான் நினைத்திருந்தேன், அவர் மெசேஜ் பண்ணியிருக்கிறார் எனக்கு இந்த நாட்டை மீட்க முடியாது என்று. ஆனால் இந்த அன்ருத் சானேக்கா வந்தவுடன் நான் அவர் செயற்பாட்டை இப்போதுதான் நான் உணர்கிறேன். இன்று அவர் சொன்னார், இந்த அன்ருத் சானேக்கா வராட்டா இந்த நாட்டில் இலங்கை என்பது குட்டிச்சுவராயிருக்கும்.
சரி,
அவ்வாறென்றால் கல்வி சமுதாயத்தை முன்னேற்ற வேண்டும் என்றால் முதலாவது கட்டம் இந்த நாட்டிலிருந்து முற்றுமுழுதாக போதைப் பொருள். ஏனென்றால் அங்கே இருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்மாருக்கும் தெரியும் அவர்களது பிள்ளைகளை எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கிறார்கள், படிப்பிக்கிறார். என்னடா டியூஷன் சென்டரில் கொண்டே விட்டுட்டு வெளியிலே பெற்றோர்கள் எவ்வளவு பேர் நிற்கினோம். இப்போ நினைக்கின்றோம் இந்த கல்வி முறையை மாற்ற வேண்டும். அதே நேரம் முதல் கட்டமாக என்னை பொறுத்த வரைக்கும் இந்த யாழ்ப்பாணம் கல்வி என்பது பின்னோக்கி நகர்ந்ததற்கு இதுதான் முழுக்க முழுக்க காரணம்.
போதைப்பொருள் பாவனை தான் இதற்கு முக்கிய காரணம் என்று கூறுகிறீர்கள். நான் என்னுடைய அந்த கேள்வியிலேயே இன்னும் ஒரு விடயத்தினை உள்ளீடு செய்கிறேன். மிக முக்கியமாக இந்த வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் இருக்கக்கூடிய பாடசாலைகளிலே மாணவர்கள் மிக ஆர்வமாக இருக்கிறார்கள் அடுத்த கட்ட கல்வி நடவடிக்கைகளுக்கு அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய கல்வி முறைகள் தாண்டி புது விடயங்களை கற்றுக்கொள்வதிலே ஆர்வமாக இருக்கிறார்கள். எனவே அவ்வாறு மாணவர்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய யோசனைகள் என்ன?
நாங்கள் உங்களுக்கு நான் ஒன்றை சொல்கிறேன்.
AI தொழில்நுட்பமாக இருக்கலாம்.
நாங்கள் ஆட்சி அமைத்த பிறகு பல தொழில்நுட்ப கல்லூரிகளுக்கு சென்று பார்த்திருக்கின்றேன்.
ம்
பழைய பைக்கை வைத்துத்தான் ரிப்பேரிங் செய்கிறார்கள். ஆனால் உலகம் எங்கேயோ போயிட்டு.
ம்
பல VTI நிறுவனங்கள் சென்றேன். நாங்களே எங்களது அமைச்சரவர்களும் சிந்திக்கிறார், அதை நவீன முறைக்கு மாற்ற வேண்டும், உலகத்துடன் போட்டி போட வேண்டும், அந்த வகையில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும்.
ம் ம்
அந்த வகையிலான நடவடிக்கையில் நாங்கள் எடுப்பதற்கு தீர்மானித்திருக்கிறோம்.
என்ன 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 மாதிரியான விஷயங்கள் செய்ய போறீங்க?
தொழில்நுட்ப கல்லூரிகளுக்கு நவீன முறையிலான சாதனங்களை வழங்குவதற்கும் உயர்கல்வி அந்த நிலையை எடுத்திருக்கின்றோம்.
ம்
எதிர்வரும் காலத்தில் படிப்படியாக மாற்றுவோம். எங்களுக்கு தெரியும் எதையும் ஒரு நாளில் எல்லாம் செய்கிறோம். எங்களுக்கு தெரியும் கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் அதிகளவான நிதியை ஒதுக்க வேண்டும். ஆனால் படிப்படியாக அதிகரித்து கொண்டு வருகின்றோம்.
எங்களுடைய இளைஞர் சமுதாயம், மாணவர்கள் மிகவும் திறமையானவர்கள் இல்லை என்று சொல்ல முடியாது. சர்வதேசத்தில் இருக்கக்கூடிய பல துறை சார்ந்த விடயங்களோடு போராடக்கூடிய அறிவு அவர்களுக்கு இருக்கிறது. அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியாக இருந்தால் எத்தனையோ விடயங்கள் இருக்கிறது. நான் சொன்னது போல AI தொழில்நுட்பமாக இருக்கலாம், அதே போன்று விஞ்ஞான ஆய்வுகளாக இருக்கலாம், புது புது கண்டுபிடிப்புகளாக இருக்கலாம், இன்னும் ஒரு பக்கத்திலே விண்வெளி ஆய்வு நடவடிக்கைகளாக இருக்கலாம். இதெல்லாம் செய்யக்கூடிய திறமை எங்களுடைய மாணவர்களுக்கு இல்லை என்று சொல்வதற்கு இடமே இல்லை. அவ்வளவு திறமை இருக்கிறது. நீங்கள் பார்க்கலாம், சர்வதேச ரீதியில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்களில் கூட எங்களுடைய நாட்டினுடைய புத்திசாலியான புத்திஜீவிகள் அங்கே தொழில் செய்யக்கூடிய நிலை இருக்கிறது.
என்று நீங்கள் சொல்வது
இளைஞர்களுக்கு அவ்வளவு ஆர்வம் இருக்கு. அப்படின்னா நீங்க என்னென்ன யோசனைகளை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும்?
நீங்கள் சொல்வது 100க்கு 100 உண்மை. ஆனால் இந்த திறமையை மழுங்கடிப்பதற்கு தான் இந்த போதைப் பொருளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் இன்று நினைக்கின்றோம் இவர்களை
யாருடைய தேவை அந்த திறமையை இல்லாத செய்ய வேண்டியது?
இந்த பழைய அரசியல்வாதிகளின் தேவை. உங்களுக்கு தெரியும் இந்த நாட்டுக்குள் போதை எவ்வளவுக்கு அதிகரித்திருக்கிறது. அதை நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், எங்களோட மனித வளங்களை சிறந்த முறையில் பராமரிக்காத நிமித்தமாகத்தான் இந்த நாடு இவ்வாறு பின்னோக்கி நகர்ந்திருக்கிறது. எங்களுக்கு தெரியும், பல்கலைக்கழக மேலெவல் எக்ஸாம் எழுதுற 2,71,000 பேர்.
ம்
2,71,000 பேரில் 1,71,000 பேருக்கிட்ட 3 பாஸ். 3 பாஸ் என்பது அவர் மேல் படிப்பை தொடர்வதற்கான பூரணமான அதிகாரம் இருக்கிறது.
ம்
ஆனால் பல்கலைக்கழகம் போவது 38,000க்குள்ள.
ம்
இதர இதர தொழிற்கல்விகளுக்கு போகிறார்கள். அவ்வாறென்றால் இவர்களை பொறிமுறை ஒன்று ஏற்படுத்த வேண்டும். எங்களுக்கு தெரியும், இப்போது தொழில்நுட்ப ரீதியாக வெளிநாட்டில் இருந்து கொண்டு வெளிநாட்டில் இருக்கும் வேலையை இங்கே இருந்து கொண்டு செய்யலாம். அவ்வாறு நிலை ஏற்படுது. அவ்வாறான இளைஞர்கள் ஈடுபடுகிறார்கள்.
ம்.
எங்களுக்கு தெரியும், பல்கலைக்கழகம் போயிட்டு விட்டு வந்து ஏனைய மாணவர்களுக்கு அந்த சார்ந்த அறிவை பயன்படுத்தி அதை ஒரு தொழிலாக செய்து கொண்டிருக்கிறார். ஐடி பார்க்குகள் கொழும்பில் அதிகமாக செய்கிறார். இப்போது யாழ்ப்பாணத்திலும் வந்திருக்கிறது. என்னிடம் கூட ஒரு வெளிநாட்டிலிருந்து வந்தவர், அவர் அங்கே வெளிநாட்டில்
இப்போ நாட்டினுடைய பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும், நாட்டை வளப்படுத்த வேண்டுமாக இருந்தால் இவ்வாறான தொழில் முனைவோரை இளம் சமுதாயத்திற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு.
இந்த
எனவே நான் குறிப்பிட்டது போன்று இந்த புதிய தொழில் சார்ந்த விடயங்களில் கூடிய கவனம் செலுத்தப்பட வேண்டும். இந்த வரவு செலவு திட்டத்தில் அவ்வாறான திட்டங்கள் இருக்கிறதா என்பது எனக்கு தெரியவில்லை.
இந்த இந்த வர யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் 900 மில்லியன் ஒதுக்கி இருக்கிறோம் ஆய்வுகளுக்காகவும், அதே நேரம் இதர அங்கே இன்ஸ்ட்ருமெண்டை மெருகூட்டுவதற்காக.
ம் ம் ம்
ஏன் ஆய்வுகளுக்கு ஒதுக்கின்றோம்? அங்கே இருக்கிற உபகரணங்களை மாற்றுவதற்கு ஒதுக்கின்றோம், இந்த அவர்களது அறிவை வளம்படுத்துவதற்கு.
ம்.
அதே நேரம் கல்வி முறையை மாற்றுகிறோம். அதுக்கு முன்னே அரசாங்கங்கள் எடுத்தது போல் எல்லாத்தையுமே ஒரே நாளில் மாற்றவில்லை. உங்களுக்கு தெரியும், கல்வி முறையில் முதலாம் ஆண்டில் மாற்றத்தை கொண்டு வரோம், ஆறாம் ஆண்டில் படிப்படியாக மாற்றுகிறோம். உங்களுக்கு தெரியும், எதையும் சடுதியாக செய்யலாம், சடுதியாக செய்தால் குப்புற தமிழும். அப்போ அந்த பொறிமுறையை படிப்படியாக மாற்றி மாற்றி கொண்டு போகும்போது இந்த கல்வி முறை என்பது ஒரு தூர நோக்கு பயணம். அந்த தூர நோக்கு பயணத்தை என்ன எங்களது கல்வி என்பது அறிவு, எங்களது இலங்கை மக்கள் என்பது படிப்பறிவு ஜீவத்தில் முன்னுக்கு நிற்கிறார்கள். ஆனால் அதை சிதைக்கும் முன்
எழுத்தறிவிலே கூடிய கவனம், அதாவது நாங்கள் இதற்கு முன்னர் நடந்த நிகழ்ச்சிகளில் கூட பார்த்திருக்கிறோம், ஆசியாவை பொறுத்தவரையில் எழுத்தறிவு இலங்கைக்கு அதிகமாக இருந்தாலும் இந்த புதிய தொழில்சார் அறிவு என்பது அவர்களுக்கு குறைவாகத்தான் இருக்கிறது.
தொழில்நுட்ப எங்களுக்கு உங்களை கொண்டு
அதற்கு காரணம் அதற்கான திட்டங்கள் இன்மைதான். இதுதான் கடந்த காலங்களில் விடப்பட்ட மிகப்பெரிய தவறு.
இல்லை இல்லை இல்லை
அந்த தவறு இம்முறையும் விட்டுவிடக் கூடாது என்பதுதான் மக்களுடைய சுட்டி காட்டுகின்ற விடயம்.
நாங்கள் இதை விட போகிறது இல்லை அவ்வாறான.
ம்
ஏனென்றால் படித்த புத்திஜீவிகளின் கருத்துக்களை கேட்கிறோம். எங்களுக்கு புத்திஜீவிகள் குழாம் ஒன்று உருவாக்கி இருக்கிறோம், அவர்களின் கருத்துக்களை. ஏனென்றால் முன்னைய காலத்தில் உங்களுக்கு தெரியும், நாட்டிலே அபிவிருத்திகள் நடக்கும்போது புத்திஜீவிகள் கருத்துக்களை கேட்கிறீல்ல. சின்ன உதாரணம் சொல்கிறேன். எழுதாரக படகு கொண்டு வந்து இறக்கி விட்டுச்சேன், 3 மாதம் முடிச்சு இல்லை, இவ்வளோ காசு வீண் விரியம்.
ம் ம்
ஏனென்றால் புத்திஜீவியோட கருத்தை கேட்டு அந்த பிரதேச மக்கள்கிட்ட கருத்துக்களை கேட்டிருந்தா ஒரு சாதாரண மக்களை அங்கே இருக்கிற படிப்பறிவு உண்மையாகவே மேன்மை இல்லாத சொல்ல இது தேவையில்லை என்று இந்த பெரிய படகு அங்கே மக்கள் தொகைக்கு மீட்டர் சரி.
ம் ம் ம்.
அப்போ மக்களோட கருத்துக்களையும் கேட்காத வகையில் அரசாங்கம் செயற்பட்டது நிமித்தமாக இந்த நாடுகள் பணம் வீண் விரயமாக்கப்பட்டது. பொருளாதாரமுடைய நாடு ரெண்டாவதாக இருந்திருக்கு, இன்றைக்கு கீழே போயிருக்கும். என்ன காரணம்?
வழமையாக நாங்கள் சொல்லுகின்ற விடயம்தான் கடந்த காலங்களிலே இந்த நாடு ஏற்கனவே பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைந்த நாடாக இருந்து, அதாவது வளர்ச்சி என்று சொல்கின்ற பொழுது சுட்டிக்காட்டக்கூடிய நிலையிலிருந்து வந்துவிட்டது என்ற குற்றச்சாட்டுகளை நாங்கள் முன்வைக்கிறோம்.
அப்பாறாண்ட இல்லை அவளமே அதை நான் சொல்ல இல்லை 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 நான் அதை சொல்கிறது காரணம் இல்லை, நான் இல்லை பூரணா சொல்லிட்டு இல்லை இல்லை நான் இல்லை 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 நான் அதுதான் இல்லை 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 நான் ஒன்று சொல்கிறேன்.
ஆனால் இப்போது உங்களிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இப்படி இருந்த நாடு இப்போது நாங்கள் எடுத்திருக்கிறோம் என்று சொல்லி ஒரு வருடம் கடந்த பிறகும் இதே விடயங்களை சுட்டிக்காட்டாது இன்னென்ன விடயங்களை செய்திருக்கிறோம், இன்னென்ன விடயங்களை முன்னாட்பாடாக நாங்கள் வந்திருக்கிறோம், இதனை செய்து காட்டப் போகிறோம் என்ற கருத்துக்கள் உங்களிடம் வருமாக இருந்தால் மிகவும் சந்தோஷமாக இருக்கும்.
நீங்கள் நான் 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 சொல்கிறது நான் இல்லை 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 ஒன்று தான் இன்று ஒன்று இல்லை நான் ஒன்று சொல்கிறேன்.
அதற்காக தான் வாக்களித்தது உங்களுக்கு.
நாங்கள் இந்த ஓராண்டுகளுக்கு நியமித்திருக்கும் சமூக சக்தி என்ற வேலை திட்டத்தை தொடங்குகிறோம். ஏனென்றால் ஒரு GS பிரிவிலே எங்களோட நிதிகள் ஒழுங்காக பயன்படுத்தப்படுகிறதாண்டு முன்னே அரசாங்கம் ஏனென்றால் அது எங்களுக்கு டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அங்கத்தை அரசு உதவியாளர்கள் எங்களில் சந்தேகமாக பார்க்குறீங்கிறார் என்று கேட்கிறார்கள். ஏனென்றால் அந்த மக்களுக்கு சென்றடையும் நிதி உண்மையாக மக்களுக்கு சேரும். அந்த கிராமத்தில் நீங்கள் உங்கள் கிராமத்தில் மலைய கிராமம் என்றால் உங்களது கிராமத்தில் நீங்கள் அந்த பிரதேசத்தை மேலும் உயர்த்தத்தான் நிற்பீர்கள், கீழே தள்ள மாட்டீங்கள். அப்போ அரசு அதிகாரி என்பது இன்று வருவர் நாளை பேர். அந்த பிரதேச வாழ் மக்கள் என்றது உணர்வு சார்ந்து அப்பாறென்றால் அவர்களுடைய அறிவுரையை கேட்க வேண்டும் என்று சமூக சக்தி சேர்த்திட்டத்தை நாங்கள் எடுத்துக்கிறோம். எங்களுக்கு தெரியும், நாங்கள் பயணம் செய்யும், நாங்கள் சொல்கிறேன் பொருளாதார முறையாக ரெண்டாவதாக இருந்தது. ஆனால் நாங்கள் கைத்தொழில் புரட்சிக்கு போகவில்லை. எங்களோட நாடு ஏனைய நாடுகள் கைத்தொழில் புரட்சிக்கு போயிருக்கிறது, அதுக்கான அரசியல்வாதி செய்கிறார். அப்போ என்ன நடந்த வேண்டாம் நாங்கள் நினைக்கிறோம் என்றால் இந்த பொருளாதார நாட்டை சுரண்டிய அரசியல்வாதிகள் இனவாதத்தை தோற்றுவித்து தாங்கள் குபேர்களாயினர்.
ஆனால் ஆனால் இப்படி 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 குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கக்கூடிய உங்களுடைய தரப்பு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டவர்களை சட்டத்தின் முன் கொண்டு வந்து நிறுத்துவதற்கோ அல்லது அவ்வாறு நாட்டிலிருந்து சுரண்டப்பட்ட சொத்துக்களை மீண்டும் நாட்டுக்கு கொண்டு வருவதற்கோ அல்லது அவ்வாறு கொண்டு செல்லப்பட்ட பணத்தை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கோ இதுவரையிலும் எந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை.
நாங்கள் இன்று கூட நான் சொல்றேன், இன்று நாங்கள் போதைப் பொருளில் இருக்கிற சொத்துக்களை அரசுமையாக்கின்றோம்.
போதைப்பொருள் வர்த்தகத்தோடு சரி, ஏற்கனவே அரசியல்வாதிகளாக இருந்தவர்கள் அவர்களுடைய நாட்டினுடைய சொத்துக்களை பறித்தவர்களுடைய நிதி எவ்வாறு நாட்டுக்கு வரப்போகிறது?
எதிர்வரும் காலத்தில் இல்லை இன்றைக்கு நாங்கள் ஒன்று சொல்கிறேன், நாங்கள் ஒன்றை சொல்கிறோம், நாங்கள் சர்வாதிகார போக்குக்கு நாட்டை பிடித்தவர்கள் இல்லை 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 நாங்கள் கொண்டு இல்லை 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 நீ இல்லை இல்லை
அது சர்வாதிகாரம் அல்ல. அதாவது நாட்டினுடைய வளங்களை விற்று எடுத்து அல்லது பணத்தை கொண்டு சென்றதை கொண்டு வருவது சர்வாதிகாரமாக கொள்ளப்படாது.
இல்லை இல்லை என்ன இல்லை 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 நாங்கள் உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். எங்களது அமைச்சர் சொன்னார், சீட் பெல்ட் ஒன்று போடுறதுக்கே 3 மாதம் சட்டமூலம் தயாரிக்கிறதுக்கு ஆகிட்டு. அவ்வாறென்றால் இன்றைய பொறிமுறைகளை உருவாக்கும் நீதித்துறையில் அதிகளவான வழக்குகள் தேங்கி கிடக்கிறது.
ஆனால் நீங்கள் புதிய சட்டங்கள் உருவாக்கப்படும், புதிய அரசியலமைப்பு கொண்டு வருவோம் என்று சொல்லி வந்த அரசாங்கம் நீங்கள் இன்னமும் அந்த புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான முயற்சிகள் என்ன கொண்டு வந்திருக்கிறீர்கள்?
அவ்வாறான அதை துரிதப்பட அதை இல்லை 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 நீங்கள் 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 நான் முழுமையாக சொல்லி முடிப்பதற்கு விட்டால் நன்றாக இருக்கும்.
ம் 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 ம்
ஏனென்றால் நானும் கதைத்து கொண்டிருக்கேன், இடையில கதை கேட்க அது மக்களுக்கும் இந்த கலையரங்கூடா சென்றடையாது.
ம் ம்
அதனால் நான் ஒன்றை சொல்கிறேன், இந்த நீதித்துறை இன்றைக்கு புதிய நீதித்துறை ஒன்றை உருவாக்குகின்றோம், இந்த ஊழல் குற்றச்சாட்டு அதுகளுக்கான அப்போ படிப்படியாக உருவாக்கும். இன்று ஒரு அறிவுரை ஒன்று கூறுகிறார் என்று வந்து ஜனாதிபதி செயலகத்தில் வந்து நாக்கொட்டியால் இருந்தவர் இந்த அதிகமாக போதைப் பொருளை பிடிக்கின்றார்கள், உடனடியாக அளிக்கின்றார். அவர் சொன்ன உடனடியாக அளிக்க சொன்னார். எங்களுக்கும் தெரியும், ஏனென்றால் அது கூடாக இந்த போதைப் பொருள் திருடப்படுகிறது அல்லது மாற்றியும் வைக்கலாம்.
மாவை கொண்டு வந்து வச்சுட்டு அப்பா என்றால் உடனடியாக அந்த இடத்தில் பரிசோதித்து உடனடியாக சாம்பிளை எடுத்துவிட்டு அழிப்பதற்கான கொஞ்சத்தை எடுத்துவிட்டு மீதை அழிப்பதற்கான சட்டமூலத்தை தயாரிங்கள் என்று கூறுகிறார். அவ்வாறான அறிவுரைகள் பலரிடமிருந்து இன்றைக்கு ஜனாதிபதியிடம் பெறுது. அதுதான் நான் நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் கூட சொல்லியிருந்தார், நான் மாஜா ஜாலை வித்தைக்காரர்கள் இல்லை. இன்றைக்கு நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் திருந்தி இருக்கிறோம், ஆனால் படிப்படியாகத்தான் நாங்கள் திருத்தி கொண்டு போவோம். அடிக்கடிக்கத்தான் அம்மி நகர் என்ற இந்த நாட்டை முன்னேற்றுவோம் என்று திட்டமான நம்பிக்கை எங்கட உள்ளத்தில் ஒரு பாராளுமன்ற உங்கள் என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறது. அதே நம்ம நாட்டு ஜனாதிபதி எம்மை விட இந்த நாட்டு ஜனாதிபதியை இந்த நாட்டு மக்கள் நேசிக்கிறார்கள், நம்பிக்கை இருக்கிறது. அதுக்கான செயற்பாடுகள் பலமடைந்து கொண்டுதான் போகிறது ஒழிய குறையவில்லை. மேலும் மேலும் எங்கள் ஆட்சி பயணம் செய்யும் போது படிப்படியாக முன்னேறும். இங்கே இருக்க அறிவு சமுதாயத்தை ஒன்றிணைத்துக் கொண்டு பாதுகாப்பான சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் பயணிக்கின்றோம் ஒழிய நாங்கள் எவரையும் குறை கூறுவதற்கில்லை. ஆனால் மக்களுடைய பணத்தை திருடியவர்களுக்கு நிரந்தரமாக தண்டனை உறுதி. அதனால் தான் அவர்கள் இன்று குழம்பி போயிருக்கிறார்கள், இந்த அரசாங்கத்தை எவ்வாறாவது விரட்டி அடிக்க வேண்டும் என்று. ஆனால் மக்கள் எங்களுடன் இருக்கிறார் என்ற திட்டமான நம்பிக்கை இருக்கிறது. மக்களுக்கு கடுகளவேனும் பாதிக்காத வகையில் புதிய சட்டமூலங்களை கொண்டு வந்து இந்த குற்றவாளிகளை தண்டிப்போம் என்று நிரந்தரமாக தண்டிப்போம் திட்டமான நம்பிக்கை. இன்று கூட பாதுகாப்பு அமைச்சர் கூட போதைப் பொருளுக்கான கடுமையான தண்டனைகளை இயற்றி கொண்டிருக்கிறோம். இன்னும் பாராளுமன்றத்தை சமர்ப்பிப்போம். நாங்கள் எடுக்கும் ஒரு சட்டம் மூலம் பிழையாக போகக்கூடாது. அதனால் அதை தீர எல்லாருடைய அறிவுரையை பெற்றுக்கொண்டு நிறைவேற்றி மக்கள் மத்தியில் இருப்போம். நாங்கள் மக்களுக்கு கடுகளவு பாதிப்பு ஏற்படாத சட்டம் முழுவதும் ஏற்றிக்கொண்டு அதே நேரம் மக்களுக்கு பாதுகாப்பான சட்டங்களை ஏற்றுவோம். ஏன்னால் உங்களுக்கு தெரியும், பாடசாலை பிள்ளைகள் போகின்ற பேருந்துகளில் கூட சிசிடிவி கேமரா கூட்டுறதுக்கு நாங்கள் எங்கள் அரசாங்கம் முடிவெடுத்திருக்கிறது. ஏன் பாடசாலை பிள்ளையை பாதுகாக்க வேண்டும், பெற்றோர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும். பொது போக்குவரத்தில் போதும் என்ற பிள்ளைக்கு பாதுகாப்பு இருக்கண்டு அந்த பாதுகாப்பை அரசாங்கம் கொடுப்பதற்காகத்தான் சிசிடிவி கேமரா உருவாக்குறோம். முந்தைய அரசாங்கம் செய்ததா? இந்த நாட்டில் சிசிடிவி கேமரா வந்து எவ்வளோ காலம்? உங்களது கலையறத்துக்கு கூட்டி எவ்வளோ காலம்? அதே நேரம் தனியார் பேருந்துகள், ஏசி பேருந்துகளை பாருங்க கூட்டியிருக்கு. ஏன் நாங்கள் அப்போ இன்றைக்கு பேருந்து நிலையங்களை நவீனமயப்படுத்துவோம் கிளீனிங்ஸ் எல்லாம் திட்டத்தில் யாழ்ப்பாணம் எல்லாம் சிசிடிவி கேமரா ஊட்டி அப்போ மக்கள் பாதுகாப்பை நான் நடமாடக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்கும் ரோட்டில்
இப்போ அதாவது இருக்கக்கூடிய மிக குறைந்த நேரத்துக்குள் தான் நாங்கள் விடயங்களை பேச வேண்டும். அதற்காக நான் உங்களோடு வாதாட வேண்டிய ஒரு நிலை வருகிறது. அதாவது உங்களை பேசவிடக்கூடாது என்பதல்ல, நான் சில கேள்விகளை கேட்கும் போது விடைகள் உங்களுடைய பதில் விரைவாக வந்து விடுகிறது.
வாதாட வேண்டியதா இருக்கு. இல்லை இல்லை நான் என்னடா அந்த இல்லை இல்லை அப்போ அப்படின்னா நீண்ட நேரம் உரையாடலாக இருந்தால் நல்லா இருக்கும்.
இல்லை, இப்போ நிறைய கேள்விகள் உங்களோடு முன்வைக்க வேண்டும். அதாவது உங்களுடைய குரலை தடுப்பதல்ல.
இப்போ நீங்களும் ஒன்று சொல்லிட்டீங்களே, இல்லை நீங்களும் சொல்லிங்களே, இல்லை நீங்கள் இதில் ஒன்று சொல்லிங்கண்டு குறை நேரம் தான் இருக்கண்டு.
மலையக பாடசாலைகளை பொறுத்தவரையிலே
அப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்து இன்று ஒரு வருடங்கள்லாம் கலைக்கிறோம்.
இல்லை,
அதே மாதிரி தான் இந்த செயற்திட்டங்களும் நாங்கள் ஒரு நாளில் இல்லை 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 ரெண்டு பேரே இல்லை, அதே மாதிரி ஒரு நாளில் மாஜாஜால வித்தை காட்ட முடியாது.
அது ரெண்டும் வேற, அது ரெண்டும் வேற. சரி, எதிர்பார்ப்போம்.
அவ்வாறு மாயாலை வித்தை காட்டியவர்கள் இன்று நடுரோட்டில் நிற்கிறார்கள், மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்.
இப்ப என்னுடைய அடுத்த கேள்வி, மலையக பாடசாலைகளை பொறுத்தவரையிலே, மலையகத்தை பொறுத்தவரையிலே விஞ்ஞான கணித பாடங்களுக்கான ஆசிரியர் பற்றாக்குறை தொடர்பிலே அதிகம் பேசப்படுகிறது. நேற்றைய நாளிலும் பாராளுமன்றத்திலே இது தொடர்பிலே கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. ஏன் இந்த மலையகத்தில் இருக்கக்கூடிய விஞ்ஞான கணித பாடங்களுக்கான ஆசிரியர்களை நியமிப்பதில் இருக்கக்கூடிய சிக்கல் என்ன?
இன்று நான் ஒரு மலையகம் மட்டுமில்லை, யாழ்ப்பாணத்திலேயும் அதிக கஷ்டப்பட்டு கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் பிரதேசங்களிலும் பற்றாக்குறை காணப்படுகிறது. எங்களுக்கு தெரியும், இந்த கணித பாடத்திற்கு உள்நுழைவோர் இருக்கிற ஆசிரியர் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது.
ம்
ஆனால் இந்த பொறிமுறை என்பது கட்டமைத்த பொறிமுறை என்பது பிழை.
ம்
எதிர்வரும் காலத்தில் அந்த பொறிமுறைகளை சரி செய்து கொண்டு எதிர்வரும் காலத்தில் ஆசிரியருக்கு நியமனம் வழங்குவதை தீர்மானித்திருக்கிறோம். அதுக்கு எமது பிரதமர் அவர்கள் கட்டன் ரைட்டாக சொல்லிட்டார், எக்ஸாம் எழுதி பரீட்சை எழுது.
ம் ம்
ஏன்டா படிச்சிருந்தா பரீட்சையில் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுங்க. இப்போ கூட இப்போ போராட்டம் செய்கிறார்கள், அந்த டெவலப்மெண்ட் உள்வாங்கி போட்டு கல்வியை கற்பிக்க விட்டுருக்கிறார்கள்.
ம் ம்
எங்களுக்கு தெரியும், ஆசிரியர் என்பது எதிர்கால சந்ததிகளை உருவாக்குகிறார்கள்.
ம்.
அந்த எதிர்கால சந்ததியை உருவாக்குபவர்கள் சும்மா கொண்டு வந்து ஆசிரியர் தொழிலுக்கு நியமிக்க இயலாது. இன்ஜினியர் உருவாக்கணும் பல்கலைக்கழகம். அப்போ எதிர்கால நாட்டை இயக்குபவர்கள். அவ்வாறென்றால் ஆசிரியர் தொழில் என்பது ஒரு கௌரவமான இடத்தில் வைப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். எதிர்வரும் காலத்தில் அதுக்கான பொறுமுறை எடுக்கிறோம்.
அடுத்து மிக முக்கியமானது ஒரு கேள்வி என்னிடம் இருக்கிறது. கிழக்கு மாகாணத்தை அடிப்படையாக கொண்டு இந்த குறுகிய காலத்துக்குள் ஒரு முரண்பாட்டான நிலை தோற்றுவிக்கப்பட்டு வருகிறது. பார்த்தால் ஒவ்வொரு சம்பவமும் அப்படிதான் நடக்கிறது. இந்த விடயத்தை அரசாங்கம் எப்படி அணுகிறது? நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா இப்படி ஒரு சம்பவம் கிழக்கு மாகாணத்துக்குள்ளே எப்போது பார்த்தாலும் மட்டக்களப்பு, திருகோணமலை, கிழக்கின் அம்பாறை இவ்வாறான பகுதிகளுக்குள்ளேயே ஒரு முரண்பாடு தோற்றுவிப்பது போல் தெரிகிறது.
நாங்கள் இந்த
இது திட்டமிட்டு செய்யப்படுகிறதா அல்லது எவ்வாறான ஒரு நிலையில் இது தொடர்ந்து கொண்டிருக்கிறது? அரசாங்கம் இதனை எவ்வாறு அணுகப் போகிறது?
இன்றைக்கு எங்களை பொருளாதார ரீதியில் இந்த நாட்டை இவர் பங்குரோத்தடைய விட்டு விட்டார். அல்லது இவர்களுக்கு எங்களுக்கு ஆட்சி வந்தவுடன் பலர் சொன்னார்கள் 6 மாதத்தில் குலைஞ்சிரும், ஒரு வருஷத்தில் இல்லாமல் போடும் என்றார். ஆனால் இன்றைக்கு பொருளாதாரத்தில் முன்னேறி கொண்டே செல்கிறோம், வருமானம் அதிகரித்திருக்கிறது. அவ்வாறென்றால் இவர்களை இவ்வாறு விடுவோமானால் தாங்கள் சிறை சென்று விடுவோம் என்று அவர்களுக்கு தெரிந்துவிடும். அவ்வாறென்றால் அவர்களது கையில் இருப்பது இனவாதம். ஒரு சில சம்பவங்களை வைத்து அது இனவாதமாக்குகிறார்கள். எங்களுக்கு தெரியும், மக்களுக்கும் பயம் இருக்கிறது. ஏனென்றால் 76 ஆண்டுகளாக பயமுறுத்தி வைத்திருக்கிறார்கள் அரசு கட்டமைப்பு, அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி. அவ்வாறென்றால் ஒவ்வொரு செயற்பாடு நடக்கும்போது மக்களுக்கு ஒரு பயம் ஏற்படுது. நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். பெட்ரோல் தட்டுப்பாடு வரப்போதுன்றோன்னு ஒரு எங்கள் அரசாங்கத்தில் கியூவில் நின்றேன் தானே, அது தமிழும் இல்லை சிங்கள எல்லாரும் நின்றேன், கொழும்புலேயும் நின்றேன்.
ம் ம் ம்.
இப்போ எங்கள் அரசாங்கம் வந்தால் அப்புறம் ஒரு பெட்ரோல் தட்டுப்பாடு, அப்போ மக்களுக்கு பயம் என்று நாங்கள் சொல்கிறோம், அரசாங்கம் சொல்கிறோம், இல்லை பெட்ரோல் இருக்கிறது என்று.
ஆமாம் ஆமாம். ம்
ஆனால் ஒரு பீதியை கிளப்பினோன்னு கியூவில் போய் நிற்கினோம். அப்போ மக்களுக்கு பயம் என்று இருக்கிறது.
ம்
எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒவ்வொரு வருடமும் கடக்கும் போது மக்களுக்கு பயம் என்பது எங்கள் அரசாங்கத்தை பார்த்து வராது. ஆனால் இன்றைக்கு பயம் என்று என்ன, ஒரு அரசு இயந்திரங்கள் செய்யக்க நாங்கள் அதே பாணியில் போயிடுவோமோன்று பயம். அப்போ அந்த பயம் அது நாங்கள் பயணம் செய்யும் போது கூட இன்றைக்கு அன்றத்தோழர் வந்து பாராளுமன்ற உரையாற்றினா பிறகு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு தமிழ் மக்களுக்கு.
எங்களுக்கு தெரியும், நாங்கள் கடுகளவேனும் இனவாதத்துக்குள் நாங்கள் மூழ்க மாட்டோம் அரசாங்கம், எங்களது அமைச்சர்கள். அந்த வகையில் நாங்கள் நிதானமாக கையாள்கின்றோம். ஒரு பிரச்சனையும் நிதானமாக கையாண்டு நாங்கள் கையாள்வதற்கு எங்களுக்காக இல்லை. எங்களது அமைச்சர்கள் 20 வருஷம் 30 வருஷம் இருக்க போகிறதில்லை. எதிர்கால சந்ததிக்கு நாட்டை ஒப்படைக்கிறது அல்லது அன்றத்தோழற்ற மகனை கொண்டு ஜனாதிபதியாக்குறதுக்கு நாங்கள் முந்தைய ஜனாதிபதிகள் தன் மகனை கையில் பிடித்து கொண்டு தான் ஓடுவார்கள் பாபா ஆண்டு. எங்களது அரசியல்வாதிகள் எவரும் தன் மகனை கையில் கூட்டிக் கொண்டு ஓடுவதில்லை. எதிர்கால சந்ததிகள் இங்கே இருக்கும் இளைஞர்களிடம் இந்த நாட்டை ஒப்படைத்து விடுவோம் என்று நாங்கள் பயணத்தை மேற்கொண்டுள்ளோம். ஆனால் தோட்ட அரசியல்வாதிகள் எல்லோரும் முன்னுக்கிருந்து எவ்வாறாவது இந்த அரசாங்கத்தை விழுத்தி தாங்கள் முன்னுக்கு வந்து சுவோம் அனுபவித்தான் நிற்கிறார்கள். நான் இந்த பார்லமெண்ட் உணர்வில் நான் முன்னுக்கு கண்டது. நான் பெரித படித்த புத்திஜீவிகள் இல்லை நான். ஆனால் நான் சொல்கிறேன், கல்வி என்பது ஒவ்வொரு நாளும் பயணம் செய்யும் போது, ஒவ்வொருடம் உரையாடும் போது எங்களது அறிவுத்திறன் வளர்ந்து கொண்டு தான் போகும் எல்லாமே என்றவை.
நிகழ்ச்சியின் இறுதி நிமிடங்களுக்கு நாங்கள் வந்தாச்சு. இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, சுருக்கமான பதில் உங்களிடம் எதிர்பார்க்கிறேன். இந்த நிதானமான போக்கை அரசாங்கம் கையாளுகிறது என்று நீங்கள் கூறினீர்கள். இந்த மாகாண சபை தேர்தலில் ரொம்ப நிதானமாக இருக்கிறது போல் தெரிகிறது.
மாகாண சபை தேர்தலில் நாங்கள் நிதானமாக கையாளவில்லை. நாங்கள் இந்த தேர்தலை வைத்து இல்லை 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 நீங்கள் இல்லை இல்லை நீங்கள்லாம் சொன்னீங்க, இடையில குறுக்கிட மாட்டேன்.
பணம் இருக்கிறது, சட்டத்தை தயாரித்து தந்தார் ஜனாதிபதி ஒதுங்க. இல்லை, என்னுடைய கருத்தை முன்வைத்து பதிலை நான் எடுக்கிறேன்.
இல்லை நான் இல்லை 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 நான் சொல்கிறேன், நான் சொல்லி படிச்சேன். அப்போ மாகாண சபை தேர்தல் என்பது எங்களால் பிற்போடப்படவில்லை, நிதியை ஒதுக்கி இருக்கிறோம். முன்னைய ஆட்சியாளர்கள் செய்த வினைதான் இன்று நாங்கள் அனுபவிக்கின்றோம்.
இப்ப அந்த சட்டத்தை இயற்றக்கூடிய நிலையில் உங்களுடைய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் இருக்கிறார்கள்.
அதுதானே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், முதலே சொல்லிட்டேன். ஒரு வெளிட் போடுறதுக்கே 3 மாதம் சட்டம் ஏற்று என்று. அவ்வாறான இந்த இல்லை நிர்ணயம் செய்யும் போது ஒரு பொறிமுறை இருக்குது. அதுதான் நன்றத்தோட நிதியை ஒதுக்கிவிட்டு பார்லமெண்டத்தில் துரிதமாக சட்டத்தை நிறைவேற்றி தாருங்கள், தேர்தலை வைக்கிறோம். அனைவரும் ஒன்றுபட்டு இந்த சட்டமூலத்தை இயற்றி நாங்கள் மாகாண சபை தேர்தலை வைப்பதற்கு தான் நான் பயணத்தை மேற்கொண்டோம். நாங்கள் எந்த வகையிலும் பின் தேர்தலுக்கு பின்னுக்கு நிற்கின்றவர்கள் இல்லை. நாங்கள் குறுகிய காலத்தில் ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சால் பார்லமெண்ட் தேர்தல், உள்ளாட்சி சபை தேர்தலை கண்டு நாங்கள் எங்களுக்கு நினைச்சிருக்கலாம் உள்ளாட்சி சபை தேர்தல் இப்போ வைத்திருக்கலாம். நாங்கள் அந்த தேர்தல் ஏனடா நிதியை ஒதுக்கி இருக்கிறோம், தேர்தல் திணைக்களம் டேட்டை சொல்லிச்சு. எங்களுக்கு கூட தேர்தல் டேட் அறிவிச்ச அப்புறம் தான் எங்களுக்கு தேர்தல் திகதி தெரிஞ்சது. அவ்வாறான சுயமான எங்களுக்கு தேர்தல் திணைக்களத்துடன் நாங்கள் டேட்டை தீர்மானிப்பதற்கு முந்தைய அரசாங்கங்கள் தேர்தலை வைக்காமல் நிதி இல்லை என்றவர்கள். ஆனால் அவர்களுக்கு சுபம் பெற்றவர், தேர்தலுக்கு நிதியை காசை கொடுக்க மாட்டார். அவர்கள் அனைத்து வரப்பிரசாதத்தையும் பெற்றிருந்தவர் அந்த காலகட்டத்தில்.
அப்படியாயின் சட்டம் நிறைவேற்றப்பட்டதற்கு பிற்பாடு தேர்தல் நடக்கும்.
நாடாகிறது
உங்களுடைய அமைச்சரும் கூட இதை விடயத்தினை தான் அமைச்சரவை பேச்சாளராக இருக்கக்கூடிய நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தார். சட்டம் இயற்றப்பட்டதற்கு பிற்பாடு தேர்தல் நடக்கும் என்று. ஆனால் அது தொடர்பில் தான் இந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அதை தான் நான் உங்களிடம் கேள்வியாக முன்வைத்தேன்.
எல்லாரும்.
சரி, நாங்கள் நிகழ்ச்சியிலே நிறைய விடயங்களை பேசியிருக்கிறோம். ஆரோக்கியமான பல விடயங்களை பேசக்கூடியதாக இருந்தது. கிடைத்திருக்கக்கூடிய இந்த 20-25 நிமிடங்களுக்குள் நிறைய விடயங்களை பேச வேண்டும். அதனால் குறுக்கிட்டு பேச வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. எனவே இன்றைய தினம் நிகழ்ச்சியில் வந்திருந்தார் தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள். நன்றி.
நன்றி, வணக்கம்.
இதேபோன்று நாளைய நாளிலும் நாங்கள் மற்றொரு கலந்துரையாடலோடு இன்று நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும். நன்றி, வணக்கம்.
இன்று.